ஜபமோ உபவாசமோ உங்களுக்கு வரவேற்பை கொடுக்காது உங்களுக்கு ஜபமோ உபவாசமோ என்ன செய்யணும் உங்களுக்கு சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள தெரியணும் தனித்திருக்க தெரியணும் மன அளவில் சொல்கிற அவன் மட்டும் வனந்திரத்தில் இருக்கிறான் தாவிது மட்டும் மற்ற எல்லாம் வீட்டில் இருக்கு உடன்பிருப்பதம் செழிப்பும் சேமமாய் உயர்ந்து காணப்படுகிறார்கள் நான் மட்டும் மனாந்திரத்தில் இருக்கிறேன் மனாந்திரம் என்றால் என்ன அடிப்படைக்கு ஒரு கேள்வி கூறி அண்ணன் வெட்கப்படுகிறான் சொல்வதற்கு சூழ்நிலை எப்படி இருக்கிறது நம்முடைய தோற்றம் அப்படி இருக்கிறது இது பணம் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அது சரீரம் உலக பிரகாரமான ஜனங்க பார்ப்பாங்க இவங்ககிட்ட மட்டும் பணம் இருந்தா அவங்ககிட்ட மட்டும் அழகு இருந்தா உங்ககிட்ட மட்டும் எது இல்லையோ அதெல்லாம் உலகம் உன் இடத்துல எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் உன்னிடத்தில் இருக்கிற ஒரு காரியம் உலகத்தின் கண்களுக்கு இன்று மறைக்கப்பட்டிருக்கிறது உன்னை வேறு விதமாக கத்திரை அலங்கரித்த வெளியே கொண்டு வரப்போகிறேன் ஆனால் நீங்கள் கத்தரோடு இருக்க வேண்டும் என்று தான் என்ற செய்தி இதுக்கு தான் சில பேருக்கு ஆனை திருமணத்து மேலே கோவம் வந்துடும் நான் என்னமோ வந்து இந்த மனசை கட்டின கடைசியில் இந்த மனசை இப்படி இருக்கான் அந்த மனுஷனுக்காக தான் உன்னை கத்தர் படைத்தார் யார் இந்த மனுஷனுக்கா அந்த மாதிரி கோவம் வந்துடும் இல்லை அந்த மனுஷனுக்கு கோவம் வந்துடும் மனைவியை கண்டெடு நன்மையை கண்டெடுக்கிறானோ சில பேர் முறைப்பான் ஏன் அவனுக்கு தான் தெரியும் அது கஷ்டம் என்னான்னு நிறைய பேர் சொல்லுவான் இல்லை புரியல வாழ்க்கையை உங்களுக்கு யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளணும் தேவ ஆன திருமணம் அதை மறுத்தளிக்கக்கூடாது அதுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும் மனைவியை சகிக்கணும் மனைவி வீட்டார சகிக்கணும் கணவர் சகிக்கணும் கணவர் வீட்டார் சகிக்கணும் முதல்ல இந்த சகிப்புத்தன்மை இருந்தால் தான் நீங்கள் அன்பு கூறவே முடியும் அதனால்தான் அன்பு கூற முடியாமல் சில பேர் பெரிய போராட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க மனவியாதிகாரலாம் விடுகிறாங்க ஒரு குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட உறவை பார்த்தாலும் எல்லோருக்கும் எரிச்சல் வரும் கோபம் வரும் பயம் வரும் சில சமயத்தில் வாழ்க்கை வேணாம் இந்த மனுஷன் வேணாம் இந்த மனுஷன் வேணாம் இந்த தானே இந்த உறவுகள்லாம் வருது அந்த துரோகம் என்னால் தாங்கி கொள்ள முடியல என்னை வேறு விதமாக பார்க்குறாங்க என்னை பச்சை பார்க்குறாங்க பச்சை பாதை பார்க்குறாங்க பிரிவினைகளை உண்டாக்குகிறாங்க இதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க நீ சகித்து கொண்டு தான் இருக்கணும் நான் என்ன அடிமையா நீ கத்தருக்கு அடிமை நீங்கள் தான் செய்ய போகிறேன்னு சொன்னீங்க நீங்கள் தான் கத்தரோட பிள்ளைன்னு சொன்னீங்க அதெல்லாம் வாய்க்கு தானா மற்றவர்கள் வாழ்க்கையெல்லாம் ஒப்பிடக்கூடாது நாமம் தரிக்கப்பட்டது எப்படியோனா வாழும் என்ன ஆவி தரிக்கப்பட்டது அதுவும் எப்படியோனா வாழும் நீ தேவனுடைய அழைப்பையும் தெரிந்துகளுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறாய் நீங்கள் அதற்கேற்ற பக்குவத்தில் நீங்கள் இருக்கணும் உங்கள் மனநிலை முதல் சகிப்புத்தன்மையிலே பூர்ணமாக இருக்கணும் இதனால் தான் சில பேர் கணவன்மார்கள் தவறான வழியில் போகிறாங்க ஏன் உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருந்தே இல்லை இப்போ இன்னும் இன்னும் அதிகரிக்குது சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக தான் வருது